Thilaka's Kitchen. தேங்காய் ரொட்டியும் சோயா மீட் இறைச்சி கறி மாதிரி ஒரு கிரேவியும் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு காட்டுறோம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 3 கப் பச்சை கோதுமை எடுத்துருக்குறேன். 3 கப். பாதி முறி தேங்காய் எடுத்துருக்குறேன், திருவண தேங்காய் பாதி முறி. தேவையான அளவு உப்பு, 2 கரண்டி தேக்கரண்டி சுகர். இப்போ இதெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா தண்ணி விட்டு நல்லா ரொட்டி மாவு பதத்துக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரேன். பிசைஞ்சு வச்சுக்கிறேன் மாவை. 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். சின்னதாக ஒரு வெங்காயம் வெட்டியிருக்கிறோம். அதுவும் கூட இஞ்சி பேஸ்ட், பூண்டு இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். கூட கருவேப்பிலை ரம்பையும் சேர்க்குறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இந்த சோயாவையும் நான் இதுக்குள்ள சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பையும் சேர்க்குறேன். மஞ்சத்தூளையும் சேர்க்குறேன். நான் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், சேர்க்குறேன். மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். காரம் பார்த்துட்டு சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு சேர்க்குறேன் காரத்துக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் சேர்க்குறேன் ஒரு அரை தேக்கரண்டி அளவு கரம் மசாலா. சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் புளியுறேன். சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன பாதி. ரொம்ப பருப்பு கறி வைக்க போகிறேன் எப்படின்னு காட்டுறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். தாளிக்க கடுகு சேர்க்குறேன். இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இந்த மூடையும் சேர்க்குறேன். ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதுக்கு மஞ்சள் தேவையான அளவு மஞ்சள் சேர்க்குறேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது இந்த ரொட்டிக்கு தான் இந்த கறி நான் வைக்கிறேன். போடலாம். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நான் பால், தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதில் வச்சு இப்படி தட்டி எடுப்பேன். இப்போ இதை திருப்பி போடுவான். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இந்த தேங்காய் ரொட்டியும் சோயா மீட் இறைச்சி கறி மாதிரி வச்சிருக்க சோயா மீட் கறியும் இந்த பருப்பு கறியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.